கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இழந்த நேரத்தை திரும்பியும் பெற முடியாது. அதே மாதிரி நம்ம இழந்த வாய்ப்புகளையும் திரும்ப பெற முடியாது. அதனால காலத்தையும் நமக்கு வர்ற வாய்ப்புகளையும் நம்ம கவனமாக பயன்படுத்தணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். சங்கீதம் 90:12. நாங்கள் ஞானம் இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? இது மோசே பக்தன் எழுதின ஒரு சங்கீதம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம நாட்களை எண்ற அறிவு, அதாவது நம்ம காலத்தை பிரயோஜனப்படுத்துகிற அறிவு நமக்கு வந்ததுனாலே நம்ம ஞானம் உள்ளவர்களாக ஆயிடுவோமா. அது ரத்தன் டாட்டாவோட அலுவலகம். எப்பயுமே அங்கே வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்கும். டாட்டாவுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் வருமானம்தான். அதை அவர் விட்டுட்டாருன்னா இழப்பு தான். அதனால தன்னுடைய காலத்தை ரொம்ப கவனமாக பயன்படுத்திட்டு இருப்பார். ஒரு நாள் அவர் அலுவலகத்தில் உட்காந்துக்கிட்டு அவருடைய கேமரா வழியாக பார்க்கும்போது அங்கே ஒரு இளைஞன் உட்காந்துட்டு இருந்தான். அப்போ அவர் அங்கே ஒருத்தர் வேலை செய்கிறவரை கூப்பிட்டு கேட்டார், அந்த இளைஞன் யார் அப்படின்னு. அந்த மனிதன் சொன்னார், இந்த இளம் மனிதன் ஒரு வாரமாக உங்களை பார்க்குறதுக்கு நேரம் கேட்டுக்கிட்டே வர்றாரு, ஆனால் எங்களால் நேரம் ஒதுக்க முடியல அப்படின்னு. ரத்தன் டாட்டா சரி, அடுத்த வாரம் அவனை வந்து என்னை ஒரு 15 நிமிஷம் பார்த்துட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அடுத்த வாரம் இந்த மனிதன் டாட்டாவை பார்க்க வர்றாரு. அப்போ அந்த மனிதன் சொன்னார், ஐயா உங்களுக்கு ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் உப்பு விற்கணும் அப்படின்ட்டு. அப்போ டாட்டா கேட்டார், இது எவ்வளோ பெரிய நிறுவனம், நான் என்னெல்லாம் செய்கிறேன், நீ இப்படி வந்து என்னை கேலி பண்ணுறியே அப்படின்னு. அதுக்கு அந்த மனிதன் சொன்னார், இல்லையா, உப்பு வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. நம்ம சாப்பிட்ற பொருட்களில் மற்றும் பல காரியங்களுக்கு நம்ம உப்பை பயன்படுத்துகிறோம். அதையே நீங்கள் உங்கள் பேரில் வெளியிட்டீங்கன்னா அதற்கு ஒரு தரம் இருக்கும், அதே மாதிரி உங்களுடைய பேரும் பிரசித்தியாகும் அப்படின்னு. 15 நிமிஷத்தில் அந்த வியாபார ஒப்பந்தத்தை முடித்து டாடா உப்பு அப்படின்ற ஒரு தரமான பொருளை சந்தைக்கு கொண்டு வந்தார் டாட்டா. ஒருவேளை அந்த இளைஞன் சொன்னதை இவர் நிராகரிச்சிருந்தார்னா அந்த இளைஞன் வேற ஒருத்தர்கிட்ட போய் அந்த கம்பெனியை பெருசாக்கியிருப்பார். கவனமாக செயல்பட்டதுனால இந்த பேர் டாட்டாவுக்கு கிடைச்சிது. குறுகிய காலனாலும் சரியான முடிவுகளை எடுக்கிறதுக்கு நமக்கு ஞானம் வேணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.